தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 25/6/2023 ஞாயிற்றுக்கிழமை, பூரம் நட்சத்திரம் காலை 8:42 வரை, பிறகு உத்திரம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து இதயம் தொட்ட பழமொழிகள்னு சொல்லி 2 தினங்களுக்கு முன்னால் சொன்னேன். ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம். அதனுடைய தொடர்ச்சியாக சேலை கட்டிய மாதரை நம்பாதேன்னு கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க. அதுக்கு சரியான விளக்கம் ரொம்ப பேருக்கு தெரியாது. எல்லாருமே பெண்கள் சேலை கட்டியிருக்காங்க. தோழி சேலை கட்டியிருக்கா, தாய் சேலை கட்டியிருப்பா, சகோதரி சேலை கட்டியிருப்பா, மனைவி சேலை கட்டியிருப்பா, தாரம் சேலை கட்டியிருக்கும். எல்லாருமே சேலை கட்டியிருக்க போது சேலை கட்டிய மாதரை நம்பாதேன்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சேல் அகட்டிய மாதரை நம்பாதே அப்படின்னு அர்த்தமா. சேல் அப்படின்னா விழி, விழிகளை அகட்டி பார்க்கக்கூடிய, விழித்து பார்க்கக்கூடிய பெண்களை நம்பாதேன்னு அர்த்தமா. அது மாதிரி ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும்னு ஒன்று. அது கிராமப்புறங்களில் இன்னும் நம்ம பார்க்கலாம். அதாவது அடுத்த வீட்டுக்கார பையன் வர்றேன், நம்ம வீட்டில் வந்து விளையாட வருது நம்ம பிள்ளையோட, அதுக்கு ஏதாவது பலகாரம் ஏதாவது ஒரு வச்சுருக்கோம் ஸ்நாக்ஸு, அதை கொடுக்காம இருக்கணும்னு வச்சுங்க. ஊரார் வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் கொடு, ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தீங்கன்னா உன்னுடைய பிள்ளை வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவன் வீட்டு பிள்ளைக்கு கொடுக்கறதுனால நம்ம பிள்ளை எப்படி வளரும், அதெல்லாம் சாப்பிட்டு வளரும். அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, அற்புதமான பழமொழி முன்னோர்கள் எவ்வளவு ஆராய்ந்து சொல்லியிருக்காங்க. ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும்னா என்ன அர்த்தம்னா, நம்ம கல்யாணம் செஞ்சுக்கிட்டு வரோம் இல்லையா மனைவி, அவ யாரு அப்படின்னா ஊரார் வீட்டு பிள்ளை. இன்னொரு இடத்துல பிறந்து நம்ம வீட்டுக்கு வாழ்க்கைப்படுறதுக்கு வருது. அந்த ஊராருடைய பிள்ளையான மனைவிக்கு நீ ஊட்டி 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 வளர்த்திய சத்துணவுகளாக கொடுத்து வளர்த்தா அவன் வகுற்றில் வரக்கூடிய கருவு இருக்கு இல்லையா, அதில் உள்ள அந்த கருவில் வளரும் அந்த பிள்ளை நல்ல செழிப்பமாக குண்டா நல்லா வளருமா. ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் அப்படிங்கிறது. தன்னுடைய பிள்ளைன்னா உன்னுடைய பிள்ளை, அந்த வயிற்றில் வளரக்கூடிய கரு நல்ல முறையில் வளர்ச்சி அடைஞ்சு நல்ல பிள்ளையாக பிறக்குமா. இப்படி பழமொழிகளிலே இலைமறை காயாகவும் சொல்லி வைத்தார்கள், நேரடியான விளக்கமும் சொல்லி வைத்தார்கள். எண்ணற்ற விளக்கங்கள் அதில் நம்ம படிக்கிற போது நமக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கும், இப்படிப்பட்ட கருத்தெல்லாம் அந்த பழமொழியில் இருக்கா அப்படின்னு. ஆகையினாலே பழமொழிகளை பழைய மொழிகள் தானேன்னு நம்ம தள்ளிடக்கூடாது. புதுமொழிகளாக ஏற்றுக்கொண்டு நம்ம வாழ்க்கைக்கு தேவையாகுமா, இதை வந்து நம்ம நடைமுறைப்படுத்த முடியுமான்னு. நாத்தங்காக்கி போட்ட உப்பும் நாத்தனாருக்கு போட்ட சோறும் வீண் போகாதுன்னு ஒரு பழமொழி இன்னைக்கு வரைக்கும் எங்கள் பக்கத்தில் செட்டிநாட்டு பகுதியில் என்ன சொல்கிறாங்க. அதற்குரிய விளக்கங்களை எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, வசதிகள் பெருகும் நாள். வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டும். உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். இருப்பினும் உங்களுக்கு உடல்நலம் சீராகுவதற்கு மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கப் போகின்றீர்கள். ராசியிலேயே குரு இருப்பதனாலே தொழில் புரிபவர்களுக்கு, வியாபாரம் செய்பவர்களுக்கு கணிசமான லாபம் கைகளிலே புரளும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு வசைபாடியவர்கள் வாழ்த்து பாடும் நாள். வளர்ச்சி எதிர்பார்த்தபடியே வந்து சேரும். எத்தனை மறைமுக எதிர்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு அது பாதிக்காது. கொடுக்கல் வாங்கல்கள் சரளமாக இருக்கும். புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாள் இந்த நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மாற்று இனத்தவர்களால் மகிழ்ச்சிக்குரிய தகவல் வருகின்ற நாள். கூட்டு முயற்சிகள் வெற்றி உண்டு. மனவாழ்வில் ஏற்பட்ட சிக்கல்கள் அகலும். அதே நேரம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளால் ஏற்பட்ட கெடுபிடிகள் மனதை வாட்டியது இன்று மாறும். சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவலும் வரலாம். இன்று இனிய நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று துணிந்து செயல்பட வேண்டிய நாள். துயரங்களை வெளியேற்றுவதற்கு நீங்கள் துணிந்து செயல்பட வேண்டும். மற்றவர்களுடைய யோசனைகளை நீங்கள் கேட்டு நடப்பதன் மூலம் சில மனக்கசப்புகள் கூட உங்களுக்கு உருவாகலாம். வாங்கிய இடத்தை விற்கிறோமே என்ற கவலை உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உத்தியோகத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இன்று விடுமுறை நாளாக இருந்தாலும் கூட வேலைப்பளு உங்களுக்கு மேலதிகாரிகள் கொடுக்கலாம். அதே நேரத்தில் எட்டிலே சனி இருக்கின்றார். ஆரோக்கியத்திலும் தொல்லை உண்டு. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். பொதுவாக இதுபோன்ற விடுமுறை தினங்களிலே நீங்கள் அருகில் இருக்கும் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பகல் 3:11 வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன் இருக்கின்றார். அதற்கு பிறகு சந்திரன் கன்னிராசிக்கு செல்கின்றார். தனாதிபதி உங்கள் ராசியில் இருப்பதனாலே காலை நேரம் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். மனக்கலக்கம் அகலும். முடியாத காரியத்தை முடித்துக் கொடுப்பீர்கள். முன்னேற்ற பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வரலாம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பகல் 3:11க்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் வருகின்றார். எனவே காலை நேரத்தை காட்டிலும் மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மனக்கலக்கமும் அகலும், பணப்புழக்கமும் அதிகரிக்கும். தொழில் அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி உண்டு. வருமானம் பெருக நண்பர்களும் வழிகாட்டுவார்கள். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாம். விலகிச் சென்ற ஒப்பந்தங்கள் கூட விரும்பி வந்து சேரும். இந்த நாள் நல்ல நாள். துலாம் ராசி நேயர்களே, ஜென்மத்திலே கேது. பண நெருக்கடி அதிகரிக்கும். பாடுபட்டதற்கேற்ற பலன் கிடைக்காது. உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகளின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். சக ஊழியர்களால் சில தொல்லைகள் உங்களுக்கு வரலாம். சொத்துக்கள் வாங்குவது பற்றி நீங்கள் சிந்திப்பீர்களே தவிர அதை செயல்படுத்த இயலாமல் போகிறதே என்றும் கவலைப்படுவீர்கள். இந்த நாளை இனிய நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ள ஆனைமுகப் பெருமானை வழிபடுவது நல்லது.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சந்திக்கும் நண்பர்களால் சந்தோஷம் கிடைக்கின்ற நாள். சிந்தித்த காரியங்களெல்லாம் சிறப்பாக முடிவடையும். தனவரவு திருப்திகரமாக இருக்கிறது. சொத்துக்கள் வாங்குவது விற்பது பற்றி நீங்கள் சிந்திப்பீர்கள். அதே நேரத்தில் உறவினர்களில் ஒரு சிலர் உங்களை விட்டு விலகி இருக்கலாம். அவர்கள் மீண்டும் வந்து இணையும் வாய்ப்பு இன்று உண்டு. பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியும். நாளிலே சனி இருப்பதால் ஆரோக்கிய தொல்லை மட்டும் உண்டு. ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்துங்கள். அலைச்சலை குறைத்துக் கொள்ளுங்கள். உடல்நலம் சீராகும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடைபெறும் நாள். உறவினர்களின் வருகையால் உள்ளம் மகிழ்வீர்கள். உங்கள் பிரச்சனைகளை உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்வது நல்லது. வருமானம் பெருக நண்பர்கள் வழிகாட்டுவார்கள். உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இன்று அது கிடைக்கும். நட்பால் நன்மை கிடைக்கும் இந்த நாளில் ஞாயிற்றுக்கிழமை என்பதனாலே சிவாலய வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பகல் 3:11 வரை சந்திராஷ்டமம். எனவே காலை நேரத்தில் நீங்கள் எதையும் செய்ய இயலாது. எதை செய்தாலும் திருப்தியாக இருக்காது. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை உண்டு. மனக்கசப்பு தரும் தகவல் வரலாம். மதியத்திற்கு மேல் மனக்குழப்பங்கள் அகலும். அருகில் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். வீடு இடம் சம்பந்தப்பட்ட வகையில் ஏதேனும் ஒரு புது முயற்சிகள் செய்தால் அது கைகூடுவதற்கான அறிகுறிகள் தென்படும். இந்த நாளை இனிய நாளாக நீங்கள் அமைத்துக்கொள்ள அமைதியும் நிதானமும் கடைபிடிப்பது நல்லது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு காலை நேரம் கலகலப்பாக இருக்கும். பகல் 3:11க்கு மேல் சந்திராஷ்டமம் வருகின்றது. எனவே மதியத்திற்கு மேல் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். வீண் விரயங்கள் வரலாம். வீடு தேடி வம்புகள் கூட வரும். அதே நேரத்தில் நண்பர்கள் உங்களுக்கு பகையாக கூட மாறலாம். எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் மாற்றங்கள் வந்து சேரலாம். நீங்கள் எதிர்பார்த்த காரியம் ஒன்று நடந்தது ஒன்று என்று இருக்கப் போகின்றது. மனக்குழப்பம் அதிகரிக்கும் இந்த நாளில் வீட்டிலிரு, விழித்திரு, விலகியிரு என்ற தத்துவத்தை நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. மீனராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று உதவிக்கரம் நீட்டுபவர்களின் எண்ணிக்கை உயர்கின்ற நாள். உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். ஊர் மாற்றம் பற்றியும் நீங்கள் சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் கூட தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு நிரந்தர பணியாக மாறும் சூழல் உண்டு. அதே நேரத்தில் இரண்டில் குரு இருப்பதால் பண நெருக்கடி அகலும். வாங்கிய கடனில் ஒரு பகுதியை கொடுத்து மகிழ்வீர்கள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.